பெண்களுக்கு வரும் மாதவிடாய் காலங்களில் ரொம்ப மனசு வந்து ஒரு வெறுப்புணர்வு, அப்புறம் கோபம். அந்த டைமில் அவங்களால என்ன பண்ணுமோன்னு சொல்ல முடியாது. அந்த ஸ்டேஜ் எல்லாருமே அட்டன் அது மாதம் மாதம் வரும்போது அந்த டைம் வந்து அவங்க குடும்பத்துக்கும் ஒரு அஃபெக்ட் ஆகுது. ப்ளஸ் அவங்களுக்குமே என்ன பண்ணுறதுன்ற ஒரு கன்ஃபியூஷன் இருக்கும், ஒரு ரெஸ்ட்லெஸ்னஸ் இருக்கும். ஸோ அதுக்கும் மலர் மருத்துவத்தில் மருந்து இருக்கா? இதுதான் என்னோட கேள்வி.
நன்றி. யாருக்காவது இந்த கேள்வி இருக்கா ஏற்கனவே? எஸ். மாதா மாதம் வரக்கூடிய மாதவிடாய் நேரங்களில் மனது அமைதியாக இல்லை, அதுக்கு malar marunthu. இன்னொன்று, நாங்கள் அந்த பெயினை கோத்ரூ பண்ணுறோம், பெயின் இல்லாமல் ஏதாவது இருக்க முடியுமா, அதுக்கு ஒரு மருந்து. நான் மற்றவங்க மேலே எரிச்சல் படுறேன், நான் அந்த எரிச்சல் படாமல் இருக்கணும். அவங்க கேட்ட கேள்வி ஒன்றா இருந்தாலும் அதுக்குள்ளே எத்தனை இருக்குது பாருங்கள். ஒன்று, நான் எரிச்சல் படுற நேரத்தில் யார் மேலேயாவது சண்டை போட்டுடுறேன், அப்புறமா நான் ரெக்ரெட் பண்ணுறேன். நான் அந்த நேரத்தில் நானாக இல்லை. சரியா? கேள்வி ஒன்று தான், ஆனால் அதுக்குள்ளே நம்ம இப்படி போய் டீட்டெயிலாக எடுத்தாதான் malar marunthugal சரியான முறையில் தேர்வு செய்தால் மட்டுமே நாம் எதிர்பார்க்கக்கூடிய ரிசல்ட் கிடைக்கும். இதுக்கு நீங்கள் ஃபஸ்ட்டு எடுக்க வேண்டியது ஒரு வலி நிவாரணி அப்படின்னு சொன்னாலே ரெஸ்கியூ ரெமெடி அப்படின்னு சொல்கிறது தான் ஆபத்து கால நண்பன் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். நீங்கள் நார்மலாகவே எப்போ ஒரு பீரியட்ஸ் டைம்லேயும் ரெஸ்கியூ ரெமெடி எடுத்தீங்கன்னா உங்களுக்கு பெயின் இல்லாமல் இருக்கும், பிளட் ஃப்ளோ குறையறதுக்கான வாய்ப்புகளும் அதிகமாக இருக்கும், எரிச்சல் இல்லாமல் இருக்கும் ரெஸ்கியூ ரெமெடி. ஏன்னா ரெஸ்கியூ ரெமெடியில் செரிப்ளமும் இருக்கிறதுனால நமக்கும் எரிச்சல் இருக்காது, நாமளும் மற்றவங்க மேலே எரிஞ்சு விழ மாட்டோம். ரெஸ்கியூ ரெமெடி கூட நீங்கள் செரட்டும் சேர்த்துக்கலாம். ரெஸ்கியூ ரெமெடியும் செரட்டவும் சேர்த்து எடுக்கும் பொழுது நிச்சயமாக மனசு அமைதியாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு ரிசல்ட் சொல்லணும்.
கண்டிப்பாக.
வாழ்த்துக்கள்.